We have to be ready.
Canada America யுத்தம். இந்த Tariff நாளைக்கு நடைமுறைக்கு வந்தால் Canada வில் உள்ள மக்களின் நிலைமைதான் என்ன? பொருட்களின் விலை அதிகரிக்குமா? யார் யாருக்கெல்லாமே வேலை நீக்கம் ஏற்படும்? இது Canada வில் உள்ள அனைத்து மக்களுக்கும் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு விடயம்.
The president-elect does choose to move forward on tariffs, Canada will, of course, respond.
வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Canada அமெரிக்காவுக்கு இடையிலான பொருளாதார யுத்தம் நாளை முதல் ஆரம்பம். இது நடக்கக்கூடாது, நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
Should Canadians be bracing for tariffs?
We have to be ready. There's a level of unpredictability that is linked to Trump and his administration, and therefore we have to take the threats very seriously. We have no other choice.
இந்த Tariff, அதாவது Canada வுக்கான 25% வரியை வராமல் தடுப்பதற்காக Canada எல்லா நடவடிக்கைகளுமே செய்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்படி வந்தாலும் ஒரு சில தினங்களிலேயே இதை நெகோஷியேட் பண்ணி இதை தடுக்கத்தான் வேணும். அமெரிக்காட 25% வரி Canada வுக்கு வருமா இருந்தால் Canada ரிட்டாலியேட் பண்ணும், அதாவது பதிலடி கொடுக்கும்.
They're coming full tilt at us. I won't hesitate to pull out every single tool we have until they can feel the pain.
Ford is threatening to cut off exports to the U.S., including energy and electricity.
Let's try to avoid these tariffs. It's going to hurt them, and it's going to hurt us. Don't get me wrong, but it's going to hurt them just as much, and we'll make sure it hurts them.
ஆனால் அதிக மக்கள் Canada வில் வேலையை இழக்க நேரிடும். இந்த இடத்துல எண்ணிக்கையை கூற முடியாது. அமெரிக்காவுக்கு ஒரு பாதிப்பு இருந்தாலும் நாங்கள் அமெரிக்கா பற்றி ஒரே பண்ணக்கூடாது. Tariff Canada க்குள்ள வந்துட்டு Canada இப்போ என்ன செய்யும்? 100% Canada தன்னுடைய ரெவென்யூ யூஸ் பண்ணி பாதிக்கப்பட்ட கம்பெனிஸ், தொழிலாளர்கள் எல்லாருக்குமே புதிய ஒரு பெனிஃபிட் நிதி உதவி திட்டத்தை அமுல்படுத்தும். Canada மேக்சிமம் ட்ரை பண்ணும் இந்த டெரஃபை வராமல் தடுப்பதற்கு. அப்படியே மீறி வந்தால் Canada ரிட்டாலியேட் பண்ணும், பதிலடி கொடுக்கும்.
If the incoming American administration moves forward with tariffs, we will not hesitate to act. We will respond, and I will say it again, everything is on the table.
America போல ஒரு லிஸ்ட்டாக வழங்காமல் Canada தன்னுடைய லிஸ்ட்டை நான்காக பிரிச்சிருக்கு. இந்த நான்காவது லிஸ்ட் தான் அமெரிக்காவுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய இந்த லிஸ்ட். இது நடைமுறைக்கு வந்தால் Canada முழுவதும் வேலை இழப்பு ஏற்படும், காஸ்ட் ஆஃப் லிவிங் அதிகரிக்கும். ஏன் அவ்வளோ தூரம் போவான்? இப்போ ஒரு கம்பெனி அமெரிக்காவோட டீல் பண்ணுதுன்னு சொன்னால் அந்த கம்பெனியோட சேர்த்து நிறைய கம்பெனி செயின் மாதிரி இருக்கும். சப்ளைன்னு சொல்லி சில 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 பொருட்களுக்காக ஒரு கம்பெனி பாதிப்படைஞ்சால் இங்கே இருக்கிற எல்லா கம்பெனியுமே பாதிப்படையும். இதனால தான் வந்து நிறைய வேலைகள் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதைத்தான் நாங்கள் Canada அமெரிக்கா வார் என்று சொல்கிறோம். Canada வுக்கு இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் முதலே வந்திருக்கு. இந்த கோவிட் டைமில் வந்து நிறைய பிஸ்னஸை பெயில் அவுட் பண்ணி சேவ் பண்ணியிருக்கு. இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கலாம், அதே நேரத்தில் மோர்கேஜ் கிரெடிட் கார்டுக்கு ரேட்டுகளை குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு பெனிஃபிட் பிளானை வந்து Canada கொண்டு வரத்தான் போகுது. இந்த டைமில் தான் Canada வச்சிருக்கிற 4 பிளானில் வந்து 4 ஸ்டெப்ஸ்ன்னு சொன்ன இந்த 4வது ஸ்டெப் வந்து இந்த டைமில் தான் அமெரிக்காவுக்கு எதிராக வந்து கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. Canada ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் அமெரிக்காவுக்கு கொடுக்க போகுது. அப்போ அமெரிக்காவுக்கு ஒரு பயம் வரும், இவங்க அடுத்த அடுத்த என்னென்னத்தை வரிகளை தங்களுக்கு எதிராக கொண்டு வர போகிறாங்கண்டு. ஸோ Canada எப்போதுமே தன்னுடைய கடைசி ஸ்டெப்பை வந்து கடைசி நேரத்தில் தான் அதை யூஸ் பண்ண போகுது. இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுக்கறதுக்கான முக்கிய காரணமே அமெரிக்காவோட எக்கானமியை வந்து ஒரே நாளில் விழுத்த முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெரிவிக்கணும் அமெரிக்காவோட எக்கானமி இந்த ட்ரேடால் கீழே போகுதுண்டு. அமெரிக்காவுக்கு எதிரான Canada வோட 25% வரி வந்து அமெரிக்காவில் நிறைய ஸ்டேட்ஸை வந்து பாதிக்கும், நிறைய ஜாப் லாஸ். அதே நேரத்தில் அந்த ஸ்டேட்ஸில் எல்லாமே பொருட்களின் விலை அதிகரிக்கும், பெரிய பெரிய பிஸ்னஸ் கூட பாதிக்கும். இப்போ ட்விஸ்ட் என்னன்னு சொன்னால் அமெரிக்காவில் இருக்கிற மேயர்ஸ், செனட்டர்ஸ் எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமாக இருக்கும். இந்த 25% Tariff வரி என்பது எல்லாருக்குமே புதுசாக இருக்குது. Canada வுடைய உற்பத்தி பொருட்களை வாங்குகிற கன்சியூமர்ஸ், பிஸ்னஸ், இன்வெஸ்டர்ஸ் எல்லாருக்குமே இருக்கிற ஒரு கேள்வி என்னன்னு சொன்னால், அமெரிக்கன் பிரசிடென்ட் டொனால்ட் Trump தன்னுடைய எலெக்ஷன் கேம்பெயினில் ப்ரொமிஸ் பண்ணியிருக்கிறார், அமெரிக்காவுக்கு நிறைய வேலை திட்டத்தை உருவாக்குறது, இனிமேல் அஃபோர்டபுள் லைஃப் தான் இருக்க போகுது. அதே நேரத்தில் இவருடைய எலெக்ஷனில் நிறைய பிஸ்னஸ் பீப்புள் தான் இவருக்கு பின்னாடி இருந்தார்கள். இப்போ இந்த Trade warனால Trump ஐ நம்பி ஓட் பண்ண பெரிய பிஸ்னஸ் பீப்புள், கம்பெனிஸ் எல்லாத்துக்குமே பாரிய சேதம் இருக்க போகுது. நிறைய பேருக்கு வேலையே இல்லாமல் போக போகுது. ஆனால் Trump மைண்டில் என்ன இருக்குது, இந்த Tariff பிரச்சனை யார் என்ன சொன்னாலும் அமெரிக்கன் பிரசிடென்ட் சொல்கிறதான் சட்டம், வேற யாருமே அங்கே வாய் திறக்க முடியாது. இப்போ டிசம்பர் மாதம் ட்வீட் பண்ணியிருக்கிறார் அமெரிக்கா Canada க்கு என்னென்னு சொன்னால், Canada போர்டரை கட்டுப்படுத்தாட்டி Canada வில் இருந்து வர எல்லா பொருட்களுக்குமே Tariff, அதாவது 25% வரியை வந்து அறவிட போகிறதா வந்து Canada வை த்ரெட்டன் பண்ணியிருக்கிறார்.
Have a great border plan, $1.3 billion More boots on the ground, more drones, Black Hawk helicopters, K-9 units, etc. So technically, there's no issue with tariffs because the border issue is linked to tariffs.
Canada அந்த ட்வீட்டுக்கு வந்து ரியாக்ட் பண்ணியிருக்கு. இன்றைக்கு $1.3 billion spend பண்ணி போர்டர் சர்வீஸை வந்து அதிகரிச்சிருக்கிறாங்க. புதிய ட்ரோன்ஸ்களை வாங்கியிருக்கிறாங்க, புது ஹெலிகாப்டர்ஸ் வந்திருக்கு, K9 யூனிட்டை யூஸ் பண்ணுறாங்க. இனிமேல் இல்லீகலாக யாருமே இந்த நாட்டுக்குள்ளேயோ இந்த நாட்டை விட்டு வெளியிலையோ எந்த வித போர்டர் பாசிங்குமே செய்ய முடியாது. இந்த போர்டரை ப்ரொடெக்ட் பண்ணாததால் தான் இந்த வரியை கொண்டு வந்தாங்க. இப்போ போர்டரை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கான எல்லா நடவடிக்கைகளுமே Canada எடுத்துட்டுது. இருந்தாலும் டொனால்ட் Trump ரியாக்ஷன் எப்படி இருக்க போகுது, ஆக்ஷன் எப்படி இருக்க போகுதுன்னு யாருக்குமே நம்பிக்கை இல்லை. இது 25% வரியாக இருக்கலாம், 10% வரியாக இருந்தால் கூட பெரிய பாதிப்பு இருக்குது Canada வுக்கும் அமெரிக்காவுக்கும். இந்த வரி திட்டம் Canada வுக்கு வருமா இருந்தால் உங்களில் பலருக்கு லைஃப்பில் நிறைய சேலஞ்சஸை எதிர்நோக்க வேண்டி வரும். அது பிஸ்னஸாக இருக்கலாம், வேலையாக கூட இருக்கலாம். இது முழுக்க முழுக்க என்னுடைய கருத்து. இந்த Trade war வரக்கூடாது, வந்தால் எப்படி இருக்கும் என்பதுதான். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.